இன்றைய நிறைவு செய்தியாக உலகமே எதிர்பார்த்தன்னு கூட சொல்லலாம், பிரிக்ஸ் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாநாட்டில் பேசும்போது பயங்கரவாதம் உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்னு பாரத பிரதமர் மோடி பேசியிருக்காரு. அங்கேயுமே பகல்காம் தாக்குதலுக்கு கண்டன தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அந்த உச்சி மாநாட்டில். செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உலகத்துல எல்லா நாடுகளும் வந்து முன்னேறணும்னா உழைக்கணும், வேர்வை சிந்தி பாடுபடணும், அந்த ஜிடிபி உயர்த்தணும், எல்லாம் பண்ணணும், கஷ்டப்படணும். இது எல்லா நாடுகளுக்கும் பொதுவான ஒரு கருத்து. ஆனா அமெரிக்கா மட்டும் முன்னேறணும்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பண்ண வேண்டாம். டாலர் அடிக்க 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 அமெரிக்கா முன்னேறும். ஏன்னா உலகத்துடைய அத்தனை நாடுகளுடைய வர்த்தகமும் டாலர் தான் நடக்கும். அப்ப எல்லாருக்கும் டாலர் வேணும். Dollar is in demand. நீ டா நான் டாலரை கொடுக்குறேன், நீ என்ன பண்ண, அதுக்கு தேவையான சர்வீஸும் பொருளையும் எனக்கு கொடு. அப்ப அமெரிக்கா முன்னேற வேண்டும் என்றால் டாலர் அடிச்சா போதும். மற்ற எல்லா நாடுகளும் டாலருக்காக இவங்க உழைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இத்தனை ஆண்டுகளாக உலகத்தில் இருந்தது. அதை மாற்றுவதற்காக டி டாலரைசேஷன், டாலருடைய பன்னாட்டு வர்த்தகத்தினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அதை குறைப்பதற்கான முயற்சி பிரிக்ஸ் மூலமாக முதல் முன்னெடுப்பு நம்ம Brazil, Russia, India, China, South Africa சேர்ந்து இப்போ வந்து மேலும் சில நாடு சவுதி அரேபியாவில் சேர்ந்திருக்கு, மேலும் இரண்டு மூணு இந்தோனேஷியாவில் சேர்ந்திருக்கிறது, உறுப்பு நாடுகள் சேர்ந்திருக்கிறது. அப்போ இந்த நாடுகள்லாம் சேர்ந்து தங்களுக்குள்ளாக பொதுவாக ஒரு கரன்சி ஏற்படுத்தி, கரன்சிக்கு முன்னாடி முதல்ல வந்து அந்த இன்டர்நேஷ்னல் மணி டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா, அது வந்து இதுக்குள்ளார வந்தாவே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபிஐ டிரான்ஸ்ஃபர் வந்து கிட்டத்தட்ட ஏழு நாடுகள் ஒன்பது நாடுகளில் யூபிஐ வந்திருக்கிறது.
இப்போ எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு, அக்செப்டட்.
ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ அமெரிக்காவுக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு பணம் அனுப்பணும்னா அந்த யூஎஸ் பேஸ்டு டிரான்ஸ்ஃபர் தான் மணி டிரான்ஸ்ஃபர் நீங்கள் பண்ண முடியும். கடைசியாக அல்டிமேட்டாக யூஎஸ் வரும் அங்கே, அந்த ஒரு பெர்சன்ட் அவனுக்கு போகும். இந்த நடைமுறையை மாற்றுவதற்காக ஒரு பெரிய ஒரு முயற்சி ஆரம்பித்திருக்கிறது. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, அந்த பிரிக்ஸ்ல சேர்ந்திருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் வந்து அவங்கள ஒழிக்கணுங்கிறதுக்காக நூறு பர்சன்ட் டேக்ஸ்
அமெரிக்கா போட்டிருக்கு.
ட்ரம்பார். அந்த காலத்துல அந்த ஏதோ ஒரு ஒரு முஸ்லீம் ராஜா ஒருத்தர் முகமது பின் துக்ளக், இவர் கூட சோ கூட டிராமா போட்டிருக்கார்.
ஸோ
அவர் பண்ண எல்லா நடவடிக்கையும் வந்து ஒரே மாதிரி கேலி கூத்தா இருக்கும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதே போல நமக்கு ஞாபகம் வர இவருடைய செயல்பாடு பார்த்தா நமக்கு அந்த ஞாபகம் தான் வருது. அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அத்தனையும் மீறி இந்த பிரிக்ஸ் அமைப்பு ஒரு வளரக்கூடிய அமைப்பாக கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது, வலுவான அமைப்பாக வந்து கொண்டிருக்கிறது.
வலுவான ஒரு கூட்டமைப்பு.
ஃபியூச்சர் உண்மையில வந்ததுன்னா பிரிக்ஸ் அமைப்பு வலுப்பெற்று அதை செயல்படுத்த ஆரம்பிக்க முடியுமேயானால் அடுத்த சில ஆண்டுகள்ல அமெரிக்கா வந்து ஆடத் தொடங்கிவிடும். ஏன்னா இன்னைக்கு டாலர் தான் ஒன்லி பவர்ஃபுல் கரன்சி.
அதில் தான் அமெரிக்கா இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. உண்மையான டாலருடைய வேல்யூ என்னவோ அந்த வேல்யூக்குரிய அளவுக்கு அமெரிக்காவுக்கு மரியாதை இருக்கும். இப்போ டாலருக்கு வந்து நம்ம இந்திய ரூபாய்க்கு எண்பது எண்பது எண்பத்தி மூணு ரூபா கொடுக்குறோம் நம்ம ஒரு டாலருக்கு.
எண்பத்தி மூணு ரூபா.
ஆனால் உண்மையாக வந்து முப்பது ரூபா கூட இருக்கலாம். உதாரணம் சொல்றேன், நமக்கு தெரியாது. அப்போ ஆக்சுவல் டாலர் வேல்யூ என்னவோ அதை விட ஒரு பெரிய மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரூபா தான் டாலர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அமெரிக்கா வளர்ந்துருக்கு. அந்த ஃபிஃப்டி எக்ஸ்ட்ரான்னு வச்சுக்கோங்களேன், that is their advantage. இந்த மாதிரி ஒவ்வொரு கரன்சிக்கு வச்சுக்கோங்க. அப்போ இந்த டி டாலரைசேஷன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான ஒரு பெரிய முயற்சியாக இந்த பிரிக்ஸ் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய கான்ட்ரிபியூட்டர் யாருன்னா சைனா. ஏன்னா பொருளாதாரத்துல இந்த அஞ்சு நாடுகளில் மிக பவர்ஃபுல்லாக இருக்கிறது அதுதான். ஆனால் இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜி ஜின்பிங்கா அவர் பேர் என்ன, வரல.
அதிபர் வரல.
அவர் பல இடங்களுக்கு வரல, அவர் எங்க இருக்காருன்னு தெரியலன்னு வேற சொல்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு மர்மமாவே இருக்கு. சைனா பொறுத்தவரைக்கும் எல்லாம் மர்மம் தான். அவங்களா சொன்னதை நம்ம கேட்டுக்கணும். அநேகமாக ஜி ஜின்பிங்குடைய வேற யாராவது வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க, தெரியல. அது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. ஆனா இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த இடத்துல வந்து பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு ஸ்டர்ன், ஒரு அதாவது ஒரு உறுதியான ஒரு கோ கருத்தை வந்து முன்னிறுத்தி இருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா பல நாடுகள் எல்லாமே வந்து நாங்கள் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம் பேசுவாங்க. இந்த ஜனநாயகம், பயங்கரவாதம், மனித, இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ், இதெல்லாம் ஃபேன்சி வேர்ட்ஸ், மனித உரிமைகள், இதெல்லாம் ஃபேன்சி.
மனித உரிமைகள்,
அப்பப்போ அவங்களுக்கு தேவைப்படும் போது சொல்லுவாங்க. அவங்க நாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வரும்போது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். அதாவது தமிழ்நாட்டில் நம்ம சினிமாவில் பார்க்கக்கூடிய வசனம் தான், தக்காளி சட்னி ரத்னம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதே தான். எனக்கு வந்தால் தான் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி. அப்போ அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில ஒரு தெளிவான ஒரு உறுதியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து சைனாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையாகவே அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே போல பிரிக்ஸினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அங்குலங்குலமாக கவனித்துக் கொண்டிருக்கிற அமெரிக்காவுக்கும் ஒரு மெசேஜ், ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்திருக்கிறார். பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா உறுதியாக நிலைப்பாடு இருக்கு என்பதை சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு நான் பார்க்க முடிகிறது. அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி உலக அமைப்புகள், ஐநா சபை அல்லது டபிள்யூஹெச்ஓ, இந்த மாதிரி பல உலக அமைப்புகள் இருக்கு. அதனுடைய ஐநாவுடைய கிளை அமைப்புகள் பல இதெல்லாம் இருக்கு.
யூனிசெஃப்,
ஆமா, யூனிசெஃப், இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. அவற்றில் தெற்குல தெற்குலக நாடுகள், அதாவது டெவலப்பிங் கண்ட்ரிஸ், இவர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் இல்லை, ரெப்ரசன்டேஷனே இல்லை, தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் கொண்டுறாங்கன்னு வச்சுக்கலாமே. ஒரு அஞ்சு நாடு தங்களுடைய வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அதை வந்து இல்லைன்னு சொல்லிடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பாருங்க, அமெரிக்கா இருக்கிறது அந்த நாடுகளில், சைனா இருக்கிறது, ரஷ்யா இருக்குது, பிரான்ஸ் இருக்கு, அப்புறம் இங்கிலாந்து. இப்ப இப்ப நான் சொன்ன ஐந்து நாடுகள்ல மூன்று நாடுகளை விட பொருளாதார வல்லமையில் வலிமை பெற்றது நம்ம நாடு. ஆனா நமக்கு அந்த பவர் இல்லை. அப்ப ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் எங்க இருக்கு? இப்ப சொன்ன ஐந்து நாடுகளையும் விட மக்கள் தொகை அதிகமுள்ள நாடு நம்ம நாடு. ஆனா நம்ம ரெப்ரசன்டேஷன் இல்லை, இல்லை பிரதிநிதித்துவம் இல்லை. அப்ப உலகளாவிய அந்த நாடுகள் மத்தியில வந்து எல்லா நாடுகளுடைய கருத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு பிரதிநிதித்துவம் இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலோ மற்ற உலக அமைப்புகளிலோ இல்லை என்பதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு உலக நாடுகள் பலவும் இவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. அதனால ஒரு புதிய உலக தலைமையை நோக்கி உலகம் நகர்கிறதோ என்கின்ற ஒரு பார்வை வந்து வர ஆரம்பித்திருக்கிறது. அப்படிப்பட்ட புதிய உலக தலைமைக்கு இந்தியா தலைமை தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் வந்து மோடி அரசாவுடைய தீர்க்க தரிசனமான பல செயல்பாடுகளால் அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ் ஃபியூச்சர்ல தெரிகிறது. கொஞ்ச நாள் ஆகுதெல்லாம் வருவதற்கு. ஆனால் ஒரு புதிய உலக தலைமைக்கு வந்து அச்சாரம் போட்டிருக்கிறார் மோடி என்று இதன் மூலம் சொல்ல முடிகிறது.
விரைவில் பாரதம் வைய தலைமை கொள்ளுன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக வரும்.